பாட்டாளி மக்கள் கட்சி சாதாரணமா இந்த மண்ணுல வளர்ந்துடல. தமிழ் மண்ணுல பெருவாரியான அரசியல் கட்சிகள் திரை பிம்பத்தின் வழியாகத்தான் ஊடுருவி இருக்கு. திமுக தொடங்கி அதிமுக, நாம் தமிழர், நடிகர் விஜய் வரைக்கும் வந்து நிற்குது. ஆனால் சமூக நீதிக்காக போராடி அனைத்து விஷயங்களிலும் சாதித்த ஒரு கட்சின்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி தான். பாட்டாளி மக்கள் கட்சி தொடாத பிரச்சனையே கிடையாது. அத்தனை பிரச்சனைகளுக்காகவும் போராடி தீர்வும் கண்டிருக்கிறார். அத்தனை பிரச்சனைக்காக போராடி தீர்வும் கண்டிருக்கிறார். மக்களுக்காகவும் மக்களுடனே நிற்பதனால்தான் தனித்துவமா திகழ்ந்துகிட்டு இருக்கு. தமிழ் மண்ணுல ஆழ வேரூன்றி ஆலமரமா விருட்சமா வளர்ந்து நிற்குது. பாட்டாளி மக்கள் கட்சியின் உலகத்துல இருக்கக்கூடிய எந்த கட்சியும் செய்யாத வண்ணம் முன்மாதிரியாக ஒவ்வொரு ஆண்டும் நிழல் நிதிநிலை பட்ஜெட்டை தாக்கல் பண்றாங்க. வேளாண்மைக்கென்று தனியாக நிழல் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் பண்றாங்க. அத்தோடு மட்டுமல்லாம அரசு தனியாக வேளாண் பட்ஜெட் வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்தி அதை சாதித்தும் இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி நெடுங்காலமாக வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ண பின்பாகத்தான் மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கொடுத்த அழுத்தத்தின் முன்பாகத்தான் திமுக சமீப ஆண்டுகளாக வேளாண்மைக்கென்று ஒரு தனி பட்ஜெட்டை வெளியிடுறாங்க. வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் ஒரு வேளாண் பட்ஜெட் வெளியிடுறாங்க. அதற்கு முன்பாகவே முன்மாதிரியாக இன்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் பண்றாங்க. இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாகத்தான் பார்க்கப்படுது. ஏனென்றால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அஸ்திவாரம்னா அது வேளாண்மை தான். தமிழ் மண்ணில மட்டும்தான் எவ்வளவு வறுமை நேர்ந்த பின்பாகவும் வேளாண்மை விடாமல் அது தொழில் அல்ல, அது கடமை. ஒரு சோறு போடுறது, உலகத்திற்கு சோறு போடுவது ஒரு கடமைன்னு செய்யக்கூடிய மக்கள் தமிழ் மக்கள். அந்த தமிழ் மக்கள் வேளாண்மையினால் இழந்தது ஈடு செய்யும் வண்ணம், வேளாண்மைக்கு தேவையானதை பூர்த்தி செய்ய வண்ணம் வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையை ஒவ்வொரு ஆண்டும் பாட்டாளி மக்கள் கட்சி வெளியிட்டு இருக்கிறாங்க. சாதாரணமா பாட்டாளி மக்கள் கட்சி ஒவ்வொரு விஷயத்தையும் தொட்டு தொடங்கல. இதே பாட்டாளி மக்கள் கட்சி போராடித்தான் காவிரி டெல்டா பகுதிகளை வேளாண் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக உருவாக்கினாங்க. இதே பாட்டாளி மக்கள் கட்சி தான் NLC நிலக்கரி சுரங்கத்தின் சுரங்க பசிக்கு அழுகிய இருந்த வேளாண் நிலங்களை மீட்டு கொடுத்தார். அப்படி வேளாண்மைக்கென்று அதிமுக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. ஆதி தமிழ் குடிகளின் உரிமைக்காக போராடக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த நிகழ்வானது தான் இன்னைக்கு ஒரு விவாத பொருளாக ஏற்படுத்தும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேளாண்மை பட்ஜெட் இதுதான் இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி வெளியிடக்கூடிய வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையை பல அறிஞர்களுமே பாராட்டியும் இருக்கிறாங்க. இதை அரசு நடைமுறைப்படுத்தணும்னு வலியுறுத்தியும் இருக்கிறாங்க. அப்படி அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பாமக வெளியிடக்கூடிய வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையை பத்தி இன்னைக்கு எத்தனை ஊடகங்கள் விவாதிக்குது என்பதை நாம பார்க்க தான் போறோம்.